அரசியலுக்கு வரக்கூடிய நடிகர்களுக்கு இந்த உண்மைத்தன்மை, இந்த ரியாலிட்டின்றது தெரியாது. அதனால அவர் பண்ணிடுவார். இங்கே அவருக்கு எந்த ஸ்கிரிப்டும் கிடையாது, என்ன நடக்குன்னே தெரியாது. அவர் நடந்து வர தூக்கி எறிகிறான் சார், அவர் மேலே துண்டை தூக்கி எறிகிறானு. துண்டுக்கு மேலே வேற ஏதாவது இருந்தா என்ன ஆகும் சொல்லுங்க? விஜய்க்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, சுற்றி இருக்க 4 பவுன்சர்ஸ் எவனாவது ஒருத்தன் வந்தால் அடிச்சு கீழே எடுத்து போட்டுருவானுங்க அப்படின்னு சொல்லி. தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கால்வாசி பேர் விஜய் மேலே வெறுப்பில் தான் இருக்காங்க. எதை எந்த சைடில் திருப்பி சொல்லணும், எங்கே கையை நீட்டணும், எங்கே கையை இறக்கிக்கணும், சுருக்கணும்னு ஒரு ஸ்கிரிப்டில் ஒரு டைரக்டர் என்ன எழுதி கொடுப்பாரோ அதுதான் விஜய், அவ்வளவுதான். அவர் பார்த்தா தெரிக்கிறாரு சுற்றி இருக்கிற முறை. அதில் பார்த்தீங்கன்னா கூட்டம் எதிரில் வருது, என்னடா யார் நீங்களாம் அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு தலைவராக இருக்காரு அப்படின்றதுனால அவர்கிட்ட தனித்திறமை இருக்குன்னு நீங்க எதிர்பார்க்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்பு. பட் அவர்கிட்ட சரக்கு இருக்கணும்ல.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் அரசியல் விமர்சகர் திரு சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக மாநாட்டில் ஒரு இளைஞரை பவுன்சர் அப்புறப்படுத்தினார். அது வந்து மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாகி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர் வந்து நான் தான் சொல்லிட்டு ஒரு 2 பேர் வந்து உரிமை கொண்டாடுறாங்க. இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை சார், அதாவது இப்போ இதில் எது உண்மை எது ஃபேக்குன்னு தெரியல. தன்னுடைய பிம்பத்தை காப்பாற்றுறதுக்காகவும் தன்னுடைய பிம்பத்தை உயர்த்துறதுக்காகவும் ஃபேக்கு இல்லை ஃபேக் ப்ரொபகண்டா அப்படின்னா போலியான மனிதர்கள் இதெல்லாம் வச்சு கம்ப்ளீட்டாக ஃபேக்காகவே வந்தவர் விஜய். ஸோ இந்த முதல்ல இருக்கிற பையன் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, இல்லை எங்கள் அம்மா இருந்தாங்க, நான் தான் போனேன், ட்ரெயினில் போனேன் வச்சேன்றான். அவன்கிட்ட ப்ரூஃப் கேட்டால் கொடுக்க ப்ரூஃப் இல்லை. சரி ஓகே, அடுத்த ஒருத்தன் வரானே அவன் எப்படி அப்படின்னு பார்த்தா அவன் வரும்போதே துண்டை போட்டு வரான். அதாவது அவன் ப்ரூவ் பண்ணுறான். இப்போ துண்டை போட்டு வந்துட்டா அவன் அவங்க ஆளுங்கன்னு ஆயிருமா? இப்போ நீங்கள் யோசிங்க, அதாவது துண்டை போட்டு வந்துட்டா நான் வந்து டிஎம்கே, அது இல்லாமல் சட்டை வந்து இதில் கோடு இருக்குது, நடுவில் கோடு இருக்குது அப்படின்னு சொல்லி கரெக்டாக அந்த கோடு இருக்க சட்டையை வாங்கி போட்டு வராங்க. ஸோ இதில் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு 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 அவமானம் வந்துருச்சு. அதாவது விஜய் அவர்கள் மேலே வந்து இப்போ போலீஸ்ட வழக்கு இருக்குது சார். போலீஸ் இது ஃபேக்குன்னு தெரிஞ்சால் அடிச்சு மிதிச்சிட மாட்டானா போலீஸு? நம்ம ஏன் அதுக்கு முன்னாடி இதுக்கு ரியாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் தாவேக்கால வந்து ஐயோ விஜய்க்கு இப்படி ஒரு கெட்ட பேர் ஆயிடுச்சு அப்படின்றதுனால அதுக்கு முன்னாடியே ரியாக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒருத்தனுக்கு துண்டை வாங்கி போட்டு அவன் அதே மாதிரி மண்டையை அவனுக்கு ரெடி பண்ணி அதே மாதிரி ட்ரெஸ் அவனுக்கு ரெடி பண்ணி அவனை கொண்டு வந்து பேச வைக்கிறாங்க. ஸோ இது வந்து யோசிக்கணும். என்னென்னா, வழக்கு அவன் கொண்டு போய் துணிஞ்சு போய் போலீஸ்கிட்ட கொடுத்துருக்கான். என்னன்னு கொடுத்துருக்கான், அந்த மாதிரி என்னைய பிடிச்சி கீழே எடுத்து போட்டாங்க அப்படின்னு சொல்லி அவன் அம்மாவோட கொடுத்துருக்கான். போலீஸ்கிட்ட இந்த மாதிரி ஃபேக் பண்ணுற அளவுக்கு ஒருத்தனுக்கு துணிவு இருக்குமா, ஒருத்தனுக்கு துணிச்சல் இருக்குமானா எனக்கு தெரியல. அதே நேரத்தில் நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னா இல்லை. பட் எனக்கு அந்த அளவுக்கு ஒருத்தன் தைரியமாக போய் அந்த கேட்டகரியிலேருந்து அதுவும் அம்மாவை கூட்டு போய் பண்ணுவானா அப்படின்னா எனக்கு சரி ஓகே பண்ணுவானுங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ரைட்டுங்களா? அது ஒரு பக்கம் இருக்கட்டுமே, அது தப்போ உண்மையோ ரைட்டோ. உடனே இவனுங்க ரெடி பண்ணி கூட்டு வரானுங்க பார்த்தீங்களா? அப்போ அதை நினைக்கும் போது தான் எனக்கு வருத்தமாக இருக்குது. ஏன் வருத்தமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன்னா, அந்த பையன் நான் தான் அது அப்படின்னு சொல்லி போட்டு அந்த துண்டெல்லாம் வாங்கி போட்டுட்டு அதே சட்டையை போட்டு அன்னைக்கு ஆளாக ரெடியாகி கரெக்டாக இருக்கிறான். அவன் என்ன சொல்லியிருந்துருக்கணும்? என் தளபதி நான் தான், எனக்கு தான் அது நடந்தது, நான் தான் அது அப்படின்றத விட எனக்கு அப்படி நடந்திருக்க வேண்டாம் அன்னைக்கு பேசியிருக்கணுமா இல்லையா? இப்போது நியாயமாக அது இவனுக்கு நடந்ததோ அவனுக்கு நடந்ததோ, அன்னைக்கு நடந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எனக்கு தெரிய ஒரு ஒரு மனிதத்தன்மையற்ற செயல், ஒரு மனிதத்தன்மையற்ற செயல் உனக்கு நடந்திருக்கு அப்படின்னா அவன் கூப்பிட்டா அன்னைக்கு நீ அவன் உங்கள் தலைவரை நீ காப்பாற்றணும் அப்படின்றதுக்காண்டி நீ வந்து அவன் தலைவரை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காண்டி நீ முன்னாடி வந்து நீ இல்லை நான் தான் எனக்கு தான் அது நடந்ததுன்னு சொல்லி சொல்றியே, உனக்கு நடந்தது நியாயமா? அதை பற்றி பேசுறதுக்கு உனக்கு உரிமை இல்லையா? அதை பற்றி பேச உனக்கு உள்ளூர ஒரு ஒரு உணர்ச்சி கூட இல்லையா? சரி என்ன அடித்தாலும் பரவாயில்ல, வேறு வழி கிடையாது, எனக்கு அவர் தான் தலைவர், அவர் கூட தான் இருக்கணும், அவர் காலேஜ் சுற்றி சுற்றி தான் வரணுன்ற எண்ணம் அது எந்த மாதிரி எண்ணம்? அதுவே ஒரு தவறான முன்னுதாரணம் தான் நான் நினைக்கிறேன். இவனுக்கு நடந்ததோ அவனுக்கு நடந்ததோ, நடந்த எவனோ ஒருத்தன் குரல் கொடுக்கணுன்றான். அட்லீஸ்ட் ஃபேக்காவது இவன் குரல் கொடுக்குறான், அந்த அளவுக்கு துணிஞ்சாவது குரல் கொடுக்குறான். உனக்கு அந்த தைரியம் கூட இல்லையே. உனக்கு தான் நடந்திருக்கு அப்படின்னா எனக்கு இப்படி நடந்திருக்கு, இப்படி யாருக்கும் நடந்திருக்க கூடாது, இதை கூட பார்க்க உங்களுக்கு வழி இல்லையா? ஒரு தொண்டனா என் தலைவன் பக்கத்தில் என்னால் போக முடியாதா? சரி நான் போன என்னைய கொஞ்சமாவது மரியாதையாக நீங்கள் நடத்துனீங்களா? எவ்வளவு கேவலமாக நடத்துனீங்க? அதாவது நாயை கூட அப்படி தூக்கி போட மாட்டேன் சார், மனசார நாயை கூட அப்படி தூக்கி போட மாட்டோம். ஆனால் நம்ம அப்படி தூக்கி போடுற ஒரு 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 இடத்துல இருக்கோம் அப்படின்னா அங்கே ஒரு தொண்டன்றவனுக்கு என்ன மரியாதை? தலைவனை ஒன்றுமே இல்லாமல் இருந்த ஒரு தலைவனை இன்னைக்கு தூக்கி மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு கூட்டத்துக்குள்ளே காட்டணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த தொண்டனுக்கு அந்த தலைவனை தொட்டு பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்காதா? சரி, அப்படி ஆசை இருக்கிறது தப்பு தான் அப்படின்னாலும் அந்த தலைவனை நீ டீல் பண்ணுறது எவ்வளவு கேவலமாக டீல் பண்ணுறீங்கன்னு நினைக்கும் பொழுது நீங்கள் சிம்பிள் சார், அந்த பையனுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அவனுக்காக அந்த உணர்ச்சி இருந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா சுற்றி இருக்கவன் அவனுக்கு சொல்லி கொடுத்துருக்கணும், ஏடா என்னதான் நீ அதை உன் தலைவனாக இருந்தாலும் அன்னைக்கு உனக்கு நடந்தது தப்புடா, இன்னைக்கு நீ முன்னாடி போய் சொல்ல போறியா சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரைட்டு, அவன் ஃபேக்குன்னு சொல்லு, ஆனால் எனக்கு நடந்தது நியாயம் நீ சொல்லாத, எனக்கு நடந்தது தப்பு, நீ அவனுக்கு நீங்கள் வந்து உரிமை கொடுக்கணும், கொடுக்காம இருக்கிறது, அவனுக்கு நீங்கள் அவனுக்கு நடந்த கொடுமையை நீங்கள் வந்து தட்டி கேட்கணும், தண்டனை கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் நான் தான் உண்மையானவன், எனக்கு நடந்தது இதெல்லாம், எனக்கு நியாயம் வாங்கி கொடுங்கன்னு பேசு, அந்த தைரியத்தை வளர்த்துக்கோ அப்படின்றது நம்ம சொல்லணும்னு நினைக்கிறேன்.
இல்லை, படத்தில் ஒரு சில சீனில் காட்சி அமைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஹீரோவாக இருக்கிற விஜய் வந்து போய் தூக்குவார், காப்பாற்றுவார். கண்ணெதிரிலே தன்னோட தொண்டன் இப்படி தூக்கி எறியப்படும்போது அவன் தொங்கிட்டு இருக்கிற நிலையில கூட அவரை போய் பார்த்து கை கொடுத்து தூக்கலை, யாருக்குமே ஹெல்ப் பண்ணவும் சொல்லலை. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை சார், பொதுவாக அரசியலுக்கு வரக்கூடிய நடிகர்களுக்கு இந்த உண்மைத்தன்மை, இந்த ரியாலிட்டின்றது தெரியாது சார். ரியாலிட்டியோட அவங்க ரொம்ப தூரம் சார், அவங்க ரொம்ப தூரம். அவங்களுக்கு வந்து உணர்ச்சி
இல்லை, ஏன்னா அந்த ரேம்ப் பேங்க்கில் vijay வரும்போதெல்லாம் அவன் தொங்கிட்டு தான் இருக்கிறான். அவர் பவுன்சர் மட்டும் தான் பின்னாடி போகணும்னு சொன்னார் விட அந்த பையனை ஒரு கை கொடுத்தோ இல்லை யாரையோ தூக்க சொல்லி கூட ஒரு அறிவுறுத்தல் அங்கே நடக்கு
இல்லை. அதான் சார், இப்போது ரியாலிட்டின்றது அவங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் நடக்கும்னே விஜய்க்கு தெரியாது. vijay வந்து எவ்ரி திங் is scripted தான் சார். இப்போ படத்தில் அவர் போய் கையை கொடுத்து தூக்குவார் அப்படின்னா அது ஸ்கிரிப்டில் இருக்குது, அதனால் அவர் பண்ணிடுவார். இங்கே அவருக்கு எந்த ஸ்கிரிப்டும் கிடையாது, என்ன நடக்குன்னே தெரியாது. அவர் நடந்து வர தூக்கி எறிகிறான் சார், அவர் மேலே துண்டை தூக்கி எறிகிறானு. துண்டுக்கு மேலே வேற ஏதாவது இருந்தா என்ன ஆகும் சொல்லுங்க. இப்போது அங்கே இருக்கிறவனை நம்பி போகிறாரு. நானே அந்த துண்டு என்ன அந்த சிவப்பு மஞ்சள் ஸ்பெயின் கொடியெல்லாம் மாட்டிக்கிட்டு எதையாவது தேவையில்லாத கொண்டு போய் எரிஞ்சிட்டுனா என்ன பண்ண முடியும்? அங்கே என்ன சேஃப்டி மெக்கானிசம் இருக்குது? இதெல்லாம் விஜய்க்கு தெரியாது. விஜய்க்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, சுற்றி இருக்க 4 பவுன்சர்ஸ் எவனாவது ஒருத்தன் வந்தால் அடிச்சு கீழே எடுத்து போட்டுருவானு அப்படின்னு சொல்லி எவனாவது கொண்டு போய் எதையோ ஒன்று vijay மேலே இருக்க வெறுப்பில், இன்னைக்கு vijay மேலே தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கால்வாசி பேர் vijay மேலே வெறுப்பில் தான் இருக்கான். எதையாவது பண்ணிட்டானா என்ன பண்ணுவார்? இதெல்லாம் அவருக்கு விஜய்க்கு தெரியவே தெரியாது. அவரை பொறுத்த வரைக்கும் ஸ்கிரிப்டடு. அன்னைக்கு அவர் எந்த வழியாக என்டர் ஆகணும், போயிட்டு பேப்பரில் என்னென்னலாம் எழுதி கொடுத்துருப்பாங்களோ அதை எப்படி எப்படிலாம் திரும்பி நின்று பேசணும். நீங்கள் மதுரை மேற்கு vijay, மதுரை தெற்கு vijay, சோழவந்தான் vijay, மதுரை கிழக்கு vijay, செல்லூர் vijay எல்லாம் சொல்கிறாப்புல. சொல்லிட்டு அது கீழே நீங்கள் அந்த பின்னாடிலேருந்து ஒருத்தன் ஃபோட்டோ எடுத்துருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது ஒன்றும் பார்க்காம இல்லை, பார்த்துருப்பீங்க. அதுலேயே எழுதியிருக்கு சார். என்ன எழுதிருக்குன்னா, இதை நீங்கள் இங்கே திரும்பி சொல்லணும், இங்கே திரும்பி சொல்லணும்னு எழுதியிருக்கு. அதாவது இந்த வார்த்தையை சொல்லிட்டு நீங்கள் இங்கே திரும்பணும்னு எழுதியிருக்கு. இதை இப்படி லெஃப்ட்ல திரும்பி சொல்லணும்னு எழுதியிருக்கு. இதை நீங்கள் அழுத்தி சொல்லணும்னு எழுதியிருக்கு. அதில் எதை எந்த சைடில் திருப்பி சொல்லணும், எங்கே கையை நீட்டணும், எங்கே கையை இறக்கிக்கணும், சுருக்கணும்னு ஒரு ஸ்கிரிப்டில் ஒரு டைரக்டர் என்ன எழுதி கொடுப்பாரோ அதுதான் vijay, அவ்வளவுதான். அதுல ஸ்கிரிப்ட், இதுல நடக்கிறது பூரா ஸ்கிரிப்டட் கிடையாது, இல்லை அன்ஸ்கிரிப்டட். இப்போ இதுல போயிட்டு நீங்க கையை கொடுத்து தூக்குச்சுன்னா அவர் யார்கிட்ட கையை கொடுப்பாரு சார்? அவனுக்கு அதான் சொல்றேன், போற அவர் ஒரு ஆளாவே மதிக்கல சார். துண்டை தூக்கி அவர் மேல வீசுறான் ஒருத்தன், அவர் பிடிச்சி காலை பிடிச்சி கடிக்கிறான். எதை கடிச்சான்னு தெரியல, எதையோ கடிக்கிறான். அவர் பார்த்தா தெரிக்கிறாரு சுத்தி இருக்கிறவங்க பூரா. அதுல பாத்தீங்கன்னா கூட்டம் எதிரில் வருது, என்னடா யார் நீங்களாம் அப்படின்ற மாதிரி. இந்த என்னது அந்த என்ன ஒரு படத்துல மகதீரா படத்துல ஒரு 100 பேரை ஒரு இதுக்குள்ள ஒரு பாலத்துக்குள்ள விட்டு இந்த 100 பேரை கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்லி சுத்தி வருவானுங்க. அந்த மாதிரி அடிக்க வரானு. ஃபுல்லா பயத்துல வேர்த்து விறுவிறுன்னு தான். நீங்க அவர் ரேம்பை முடிச்சுட்டு உள்ள வரும்போது வேர்த்து விறுவிறுன்னு தான் வருவார் சார். அவ்வளவுதான். நீங்க அந்நேரம் கொண்டு போய் அவர்கிட்ட கருணை உள்ளம் இதெல்லாம் நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடைக்காது. மொரோவர் அது ஸ்கிரிப்டில் இல்லை. அதாவது நீங்கள் விஜய்கிட்ட ஸ்கிரிப்டில் இல்லாத எதையும் எதிர்பார்க்க முடியாது சார். நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் சார், அதுக்கு முந்தின நாள் ஒருத்தன் கார் அப்பளமாக நொறுங்குச்சு பார்த்தீங்கன்னா, அவனும் கண்ணீர் விட்டு நின்னான். 100 அடியில் ஒரு கொடியை நட்டுருக்காங்க. அந்த கொடி வந்து இந்த அப்பளமாக ஒரு கார் விட்டு நொறுங்கிருக்கு. அதை பற்றி ஏதாவது ஒன்று பேசினாரா வச்சாரா? அதே மாநாட்டுக்கு ஒருத்தன் மேடை கட்டும் போது, அந்த மேடையில் பேனர் கட்டும் போது தான் ஒருத்தன் விழுந்து செத்துருக்கான். அவனுக்கு ஏதாவது ஒரு இரங்கல். ஏன்னா இதெல்லாம் எழுதி கொடுக்கல அவருக்கு, இதெல்லாம் தெரியாது. இதெல்லாம் எழுதி கொடுத்தா அவர் மட்டும் பேசியிருப்பார் சார்.
இல்லை. ஒரு அரசியல்வாதியாக வராரு, தினம் ஒரு நியூஸை பார்க்க மாட்டாரா? டெய்லி வர நியூஸை பார்க்க மாட்டாரா? தன்னோட மாநாட்டிலே ஒருத்தர் இறந்துருக்காருன்றது ஒரு செய்தியாக கண்டிப்பாக வந்து எல்லா
பாப்பா நீங்களும் நானும் பார்ப்போம், பார்த்துட்டு என்ன பண்ணுவோம், கடந்து போவோம். அவ்வளோதான் அவருக்கான அறிவு சார்.
உங்களுக்கும் எங்களுக்கும் உள்ள அறிவு தான் சார் அவருக்கும், அவ்வளோதான் சார். நீங்கள் அவர் வந்து இன்னைக்கு தலைவராக இருக்காரு அப்படின்றதுனால அவர்கிட்ட தனித்திறமை இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்பு. பட் அவர்கிட்ட சரக்கு இருக்கணும்ல. அவரை பொறுத்த வரைக்கும் உங்களை என்னை போன்ற சாமானியர் தான். எதில் அரசியல்னு வந்துட்டா மக்களுக்கு இருக்கிற அறிவு கூட விஜய்க்கு இருக்கு இல்லைன்றதான் உண்மை. அதுதான் உண்மை. ஏன்னா மக்கள் பிரச்சனைகள்ல இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, எதை பற்றியாவது அவர் பேசினாரா? அன்னைக்கு எத்தனை பிரச்சனைகளை பற்றி பேசிருக்கலாம் சார். கவின் கொலை வழக்கை பற்றி பேசிருக்கலாம், அஜித்குமார் கொலை வழக்கை பற்றி பேசிருக்கலாம், இன்னும் எவ்வளவு பேசிக்கிட்டே போலாமே சார்.
ஆனால் அது பின்னாடி ஒரு அரசியல் இருக்குன்றதை தான் அவர் தவிர்த்து விட்டார் அப்படின்ற ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு.
எத்தனை என்ன அரசியல் இருக்கு சார்? மக்கள்கிட்ட மக்கள் பிரச்சனை பேசாம நீங்க என்ன பெருசா அரசியல் பண்ணிட போறீங்க?
இப்போ கவின் கொலை பற்றி பேசினா ஒரு சாரா தன்னை எதிர்ப்பாங்க அப்படின்ற ஒரு அரசியல் அவர் அணுகிறார் அப்படின்றது சொல்லப்படுது.
சரி, அப்படி ஒரு அரசியல் அணுகிறாருன்னா நீங்க ஒரு நாலாந்தர ஐந்தாந்தர அரசியல்வாதியாக ஒரு ஜாதிய ரீதியாக அரசியல் பேசுறவராகவும் இல்லை ஒரு மத ரீதியாக அரசியல் பேசுறவராக இருந்தால் நீங்க வர போறீங்க அப்படின்னா எதுக்கு எனக்கு விஜய்? அதுக்கு தான் எனக்கு 1000 பேர் இருக்கானே, 540 கட்சி இருக்கே, நீ எதுக்கு 541வது கட்சி? சார் உங்ககிட்ட நான் என்ன எதிர்பார்க்குறேன்? அதாவது மக்கள் பிரச்சனையை ஜாதி ரீதியாக அணுகாமலும் மத ரீதியாக அணுகாமலும் வர்க்க ரீதியாக அணுகாமலும் மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் துணிஞ்சு எதிர்பார்த்து துணிஞ்சு அதை எதிர்த்து நின்று பேசுகிற ஒரு தலைவனை நான் எதிர்பார்த்து உங்கள்கிட்ட நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் நடிக்கும்போது அதான் பண்ணீங்க, நீங்கள் அதெல்லாம் பண்ணுவீங்கன்னு தான் நடிச்சு காட்டினீங்க, ரைட்டுங்களா? இப்போ இங்கே வந்துட்டு நான் எஸ்சிக்கு பேச மாட்டேன், கிறிஸ்டினுக்கு பேசுவேன், இதுக்கு பேசுவேன், அதுக்கு பேச மாட்டேன் நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னா அப்புறம் நீங்கள் எதுக்கு எனக்கு? அதுக்கு தான் 100 பேர் இருக்கானே உள்ள. அதுதான் நீங்கள் பண்ணுற தப்பே சார். அதுதானே சார் சொல்கிறேன். இப்போ எனக்கு இப்போ என்னை கூப்பிட்டு உங்களுக்கு நான் எம்எல்ஏ பதவி தரேன் சார், நீங்கள் வைங்க அப்படின்னா, இப்போ உங்களுக்கு கூப்பிட்டு உங்களுக்கு எம்எல்ஏ பதவி தரேன், நீங்கள் என்ன யோசிப்பீங்க? ஆஹா எல்லாருக்கும் பொதுவாக இருக்குன்னு நினைப்பீங்க. அதுதானே நம்மளோட மைண்டில் முதல்ல ஸ்ட்ரைக் ஆகும். அது விஜய்க்கு ஸ்ட்ரைக் ஆகலை, அவ்வளோதான் விஜயோட அறிவு சார். இன்னும் எதுவுமே அவருக்கு இல்லை சார். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அவர் வந்து ஒரு வன்னியர், அவர் வந்து ஒரு எஸ்சி, அவர் வந்து ஒரு இன்னொரு ஜாதி, ஏதோ தேவமாறு, ஒரு ஏதோ ஒரு ஜாதின்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா அவர் பயந்தா ஒரு ரைட்டு. அவர் பின்னாடி ஒரு போலரைஸ்டு பீப்புள் இருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஒரு எலெக்ஷன்ல நின்று இத்தனை சதவீத மக்கள் அவருக்கு யார் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா கிறிஸ்டின்ஸ் பூரா ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவர் பயப்பட ஆரம்பிச்சாலும் அதில் ஒரு பிரோஜனம் இருக்கு. என்னைய நம்பி ஒரு 10% ஓட்டு, 5% ஓட்டு, 3% ஓட்டு இன்னார் போட்டிருக்காங்க. அப்போ இன்னார்லேருந்து ஒருத்தன் தான் அந்த தப்பை பண்ணியிருக்கான். அப்போ அதை போய் நான் பேச போனேன்னா இவன் பூரா டென்ஷன் ஆவான். இப்போ 1 இயர்லேருந்து ஒருத்தன் போய் ஒரு எஸ்சியை குத்தி போட்டிருக்கான், ஒரு தேவமாரை குத்தி போட்டிருக்கான் அப்படின்னா 1 இயர் ஓட்டு என்கிட்ட ஒரு 3% ஓட்டு இருந்ததுன்னா நான் அமைதியாக அமுக்குனி மாதிரி இருந்துக்கிடுவேன். இப்போ எஸ்சி எவனா ஒருத்தன் போய் எவனா ஒருத்தன் அடிச்சா திருமாவளவன் எப்படி அமைதியாக இருக்காப்புல, அதே மாதிரி இப்போ ராமதாஸ் எப்படி 1 இயர்ல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தா அமைதியாக இருக்கும், அந்த மாதிரி நானும் இவர்கிட்ட ஒன்றுமே கிடையாது, அடிச்சு ஆட வேண்டிய டைம். இப்போ சீமான் எந்த தைரியத்தில் சார் அடிச்சு ஆடுறாரு? எனக்கு என்ன, எவனும் என்னை வைக்கிறதில்ல, எங்கேயும் எவனும் ஜெயிக்க போகிறது சார். ஓட்டு சதவீதம் கூடிக்கிட்டே இருக்கு சார். பட் ஆனால் அதை மீறி எங்கேயாவது ஜெயிக்க வைக்கிறாங்களா அவரை? 234 தொகுதியிலும் சொந்தமாக ஆள் இறக்குறாரு. எந்த தொகுதியிலாவது மேக்சிமம் அதாவது 90% தொகுதியில் டெபாசிட் தான் போகுது, ரைட்டுங்களா? அவர் நின்னாலே ஜெயிக்க முடியல. அதனால அவருக்கு எந்த பயமும் கிடையாது, அவர் முதுகுல எந்த சுமையும் கிடையாது, எவனை வேணாலும் அடிச்சு ஆடலாம்.
இப்போ விஜயும் கிட்டத்தட்ட எந்த முகாந்திரமும் கிடையாது, இன்னும் ஓப்பனிங்கே இல்லை அவருக்கு, ஒரு ஓப்பனிங் கூட இல்லை. அப்படிங்கும் பொழுது இதுதான் டைம், எல்லாத்தையும் அடிச்சு ஆடினாதான் அவருக்கு இதை பார்த்து ஏதோ ஒரு கூட்டம் கூட அந்த கூட்டத்தினுடைய ஓட்டு வரைக்கும், அதுக்கப்புறம் அவர் போலரைஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். குறிப்பிட்டு நீ பொறுமையாக அடிச்சு ஆடி பொறுமையாக நீ வந்து பிளான் பண்ணலாம். இப்பவுமே பயந்தேன்னா அப்புறம் உன்னை எவன் மதிப்பான்? உனக்கு என்ன பேஸ் செட் ஆகும், உனக்கு என்ன ஃபேன் பேஸ் செட் ஆகும்? நீ அங்கேயே உனக்கு ஃபேன் பேஸ் செட் பண்ணி கொடுக்க ரஜினி விஜயகாந்த் அவ்வளவு போராடினாங்க. விஜயகாந்த் வந்து செந்தூர பாண்டின்னு ஒரு படத்தில் மோத்த காட்டினா விஜய் நீ யாருக்கும் தெரியாது. அந்த விஜயகாந்த் நீ தூக்கி தூரப்பட்டாச்சு. இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாளுக்கு வாழ்த்து. அது என் அண்ணன் விஜயகாந்த் பிரேமலா வந்து காரி தூணு துப்பிட்டு போயிருச்சு. என்ன சொல்லுச்சு? இதெல்லாம் நாடகம், இதெல்லாம் ஊருக்கே தெரியும், ஊருக்கு தெரிஞ்ச நாடகம். அந்த ஆள் சாக போகிற வரைக்கும் போய் பார்க்காத ஒரு விஜய், அதனால செருப்பு கொண்டு சாக போகிற அன்னைக்கு அடிச்சாங்க. விஜய் செருப்புல அடி வாங்கிட்டு வந்தாரா? அப்படிப்பட்ட விஜயகாந்த் உங்களை அன்னைக்கு செந்தூர பாண்டியில காட்டலாம், நீங்க ஒண்ணுமே இல்லை. அதுக்கப்புறம் விஜயகாந்த் ரசிகர்கள் அவர் மேல கோபத்துல இருந்தாங்க. ஏன்னா இவர் ரஜினிகாந்த் ஃபேனா மாறிட்டார். உன்னை வளர்த்து விட்டு தூக்கி விட்டது விஜயகாந்த். படம் பூரா ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் சொல்லிட்டு இருந்தாரா? அதனால விஜயகாந்த் ஃபேன்ஸ் கிட்டத்தட்ட 30 வருஷமாவே இவர் மேல காண்டில் இருக்காங்க. நாங்க இப்ப கொஞ்ச நாளா அவர் எம்ஜிஆர் ஃபேன் சொல்லிட்டு சுத்துறாரு, அதனால நாங்க காண்டில் இருக்கோம். எதுக்கு சொல்ல வரேன்னா, சினிமாலேயே உன்னை தூக்கி விட உனக்கு ஃபேன் பேஸ் செட் பண்ணி கொடுக்க ஒரு விஜயகாந்தும் ரஜினிகாந்தும் தான் தேவைப்பட்டாங்க. இங்க வந்து அதே மாதிரி யாரும் இல்லாம நீ எப்படி ஃபேன் பேஸ் நீ செட் பண்ண? நீ உனக்கும் சொந்தமா ஒரு ஃபேன் பேஸ் செட் பண்ண தெரியாது, கிரியேட் பண்ண தெரியாது. அடுத்தவனுக்கு உனக்கு யாரும் ஹெல்ப் பண்ண சப்போர்ட் பண்ண தயாரா இல்லை. அப்ப நீ எப்படி தான் கிரியேட் பண்ண? சொந்தமா மக்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பேசாம இதுலேயே இப்பவே நீ வந்து வர்க்க ரீதியாக நீ இப்போ டிஃபரன்ஸ் பார்த்தேன்னா நீ எப்படி முன்னுக்கு வருவேன்றது இருக்குல்ல. இதெல்லாம் பல கேள்விகள் விஜய் மேல இருக்கு. அவருக்கு அது பதிலும் சொல்ல தெரியாது. துணிஞ்சு ஒரு என்ன சொல்றது, ஒரு பிரஸ் மீட்டு சங்க அறுத்து ரெடியா இருக்காங்க. சங்க அறுத்துருவாங்க சார், சிம்பிள் சார். சங்க அறுத்துருவாங்கன்னா உண்மையிலேயே கழுத்து கத்தி வச்சா இருக்கு சொல்ல, அவரே அவர் சங்க பிடிச்சி நெரிச்சு நெரிச்சு அறுக்கிற அளவுக்கு பண்ணிடுவானுங்க. ஒரு பிரஸ் மீட் கொடுத்தா போதும்.
திடீர்னு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு விஜய் அவர்கள். இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இப்போ விநாயகர் நேற்று ஏதோ பிறந்து இன்னைக்கு குட்டி போட்டு தவழ்ந்து வந்த மாதிரி இன்னைக்கு புதுசாக தெரு அறிவிச்சிருக்காரு சார். இது மட்டும் புதுசு இல்லை சார். இப்போ அரசியல் வரன்றதுனால இப்போ ஒரு 3-4 வருஷம் நல்லா படித்து நல்லா ஃபஸ்ட் ரேங்க் எடுத்த பிள்ளைகளையா கூப்பிட்டு நான் உனக்கு பரிசு கொடுக்குறேன்னு சொல்லி அதுக்கப்புறம் அங்கே நின்று என்னோட லைலா வராரு, என்ன சொல்கிறது, என்னோட லைலா அவர் இன்னொரு பாட்டு என்ன ஏதோ ஒரு பாட்டு அன்னைக்கு ஒரு பொண்ணு வந்து ஒரு ரொமான்ஸ் சாங் ஏதோ பாடிக்கிட்டு இருக்கு சார். நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு படித்து ஒரு ஸ்கூல்லேயே ஃபஸ்ட்டு பெரிய விஷயம், ஒரு ஊரில் ஃபஸ்ட்டு அதோட பெரிய விஷயம், ஒரு மாவட்டத்தில் ஃபஸ்ட்னா எவ்வளோ பெரிய விஷயம், ஒரு தொகுதியில் ஃபஸ்ட்னா எவ்வளோ பெரிய விஷயம். அதெல்லாம் அப்படிப்பட்ட நம்பர் 1ல இருக்கிற பசங்க ஏதோ இவருக்கு இவர் அவார்டு கொடுக்கணும், அந்த அவார்டை வாங்க வரணுன்றதுக்காண்டி நான் நம்பர் 1 வந்தேன் அப்படின்ற ஒரு அஜெண்டாவை செட் பண்ணுறதும், அதே நேரத்தில் படித்ததே வந்து என் விஜய் அண்ணாவை நான் பார்க்க வர்றதுக்காக தான் அப்படின்ற மாதிரி ஒரு அஜெண்டாவை செட் பண்ணுறதும், அவங்க கஷ்டப்பட்டு அவங்க அப்பா அம்மா உழைச்சி அவங்க அப்பா அம்மா படிக்க வச்சு அங்கேயும் இங்கேயும் டியூஷனுக்கு அனுப்பி இதையும் அதையும் அனுப்பி காலையில் எழுப்பி விட்டு அது கஷ்டப்பட்டு வந்து அது இங்கே நின்று வந்து vijay படத்தில் உள்ள பாட்டையும் vijay அண்ணாவுக்கு ரோஸ் கொடுக்க வரேன், vijay அண்ணாவுக்கு முத்தம் கொடுக்க வரேன், எங்கள் அப்பா அம்மா vijay அண்ணாட்ட காட்ட வந்தேன், vijay அண்ணா தான் ஜெயிப்பார் 2024. எப்படி சார் இதெல்லாம் ஆச்சுன்னா? எவ்வளோ கேவலமான ஆச்சுன்னா. இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இத்தனை வருஷமா அந்த பிள்ளைகளுக்குலாம் இவர் கூப்பிட்டு ஒன்றும் கொடுத்தது இல்லை. இப்போ 3 வருஷமா அரசியலுக்கு வந்து சொன்னோடனே 3 வருஷமா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கொடுத்துக்கிட்டு அவர் துதியை பாடிக்கிட்டு இருக்காங்க, இவர் நின்று கை கட்டி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படியே அந்த லிஸ்ட்டில் இப்போ பிள்ளையாரும் சேர்த்துருக்காரு. அவர் பிள்ளையார் அவர் பாட்டுக்கு தெருவுக்கு தெரு உட்காந்துருப்பாரு, இன்னும் 10 நாள் உட்கார போறாரு. இவர் வாண்டடா அவரை வளைச்சு உள்ள போட்டிருக்காரு. இவருக்கும் பிள்ளையாருக்கும் என்ன சம்பந்தம்? இத்தனை வருஷமா பிள்ளையார் இங்கே தானே இருந்தார், அப்பெல்லாம் எங்கே போனாரு? எங்கே போனார் சொல்லுங்க. சும்மா இதெல்லாம் வந்து இன்னைக்கு அரசியலுக்கு வரேன் அப்படின்றதுக்காண்டி எல்லாரையும் தூக்கி எல்லாரும் ஓட்டு நமக்கு வருன்ற ஒரு நப்ப ஆசை. இன்னைக்கு மக்களுக்கெல்லாம் தெளிவாக தெரியும், நீ எலி எதுக்கு அம்மனமாக அலையுதுன்றதெல்லாம் தெளிவாக தெரியும். அதனால் வந்து ஒன்றுமே இல்லை, சிம்பிள். vijay பண்ணுற அசிங்கமான அரசியல்லாம் மக்கள் முன்னால் பச்சையாக தெரியுதுன்றது விஜய்க்கு சொல்லுங்க, அவ்வளோதான்.
vijay 20% வாக்குகளை பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பானது வெளியாகி இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
அது சார் 20 கம்மியாக எனக்கு தெரியுது, ஒரு 50 60 போட்டுக்கோங்க. ஏன்னா இப்போது போடணும்னு முடியாது போச்சு, எதுக்கு அது 20 15 3 4 விட்டிட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஒரேடியாக 20 60 70 65 75ன்னு கொண்டு போயிடலாம். இப்போது அவங்க சினிமாவில் இருக்கும்போது இப்படி தான் சார், 100 கோடி 200 கோடி 300 கோடி 400 கோடி 1000 1500 இப்படின்ற மாதிரி அதில் ஒரு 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 ரவுண்டாக வருவானுங்க. அதாவது 10 நிமிஷத்தில் 5000 வியூஸ், ஒரு ஒன்றரை நாளில் 24,000 வியூஸ், 34,000 வியூஸ், 45,000 வியூஸ் அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு ஒரு கணக்கை சும்மா அதை பாட்டுக்கு ஏதாவது எழுதுறது வைக்கிறது அப்படின்றது அவனுக்கு ரொம்ப கை வந்த கலை. அந்த மாதிரி இப்போ 20 30ன்னு சர்வேன்னு இவனுங்களே எடுத்துக்கிறானுங்க. இந்தியாவிலேயே மிக மக்களால் கவரப்பட்ட தலைவர் யார் அப்படின்னா நரேந்திர மோடி 75%, vijay 74.9% அப்படின்னு போடுவாங்க. அது கொஞ்சம் கம்மியாக இருக்கார், இன்னும் கொஞ்ச நாளில் மேலே வந்துடுவார் அப்படின்ற மாதிரி போடுவாங்க. அதே மாதிரி உலகத்தில் யார் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் பேசக்கூடிய முதல் தமிழ் சிஎம் யார் அப்படின்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 86% vijay, வேறு யாருக்கும் இங்கிலீஷே பேச தெரியாது. இப்படி அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாவது சர்வேன்னு சொல்லி ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பாங்க சார். உங்களுக்கே தெரியும், மிகப்பெரிய சர்வேக்கள் லயோலா காலேஜ் சர்வே மாதிரி ஒரு உலகத்திலேயே கேடுகெட்ட ஒரு கேவலமான சர்வே கிடையவே கிடையாது, ரைட்டுங்களா? ஏசி நெல்சன் சர்வே, அந்த சர்வே இந்த சர்வேலாம் எவ்வளோ சர்வே பார்த்துட்டோம். அதே மாதிரி இவங்களே ஏதோ இவங்களுக்கு தெரிஞ்ச சர்வே போட்டு ஏதோ எழுதி ஒட்டிகிட்டு இருப்பானுங்களே ஒழிய 3.5% 4% vijay வாங்கிட்டாலே பெருசு சார். அவர் நிற்கிற தொகுதியில் அவர் ஜெயிச்சாலே பெருசு சார். அவர் நிற்கிற தொகுதியில் டெபாசிட் வாங்குற நான் நம்புறேன் சார், சத்தியமாக நம்புறேன். அதுக்கு மேலே அவர் ஜெயிச்சிட்டார் அப்படின்னாலே அதை அவர் கடவுள் கொடுத்த வரமாக வாழ்ந்துட்டு போயிடும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதை தவிர நீங்கள் இதெல்லாம் ஒரு பெரிய கேள்வி இப்போ. அதாவது அரசியல்லாம் என்னன்னே தெரியாத கூட்டம், இந்த கூட்டத்திட்ட சதவீத அடிப்படையில் நீங்கள் ஓட்டு எவ்வளோ வாங்குவார் அப்படின்னு கேட்குறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்வியை நான் என்ன நினைக்கிறேன் சார். அந்த கேள்வியை அசிங்கப்படுத்த வேணாம்னு நினைக்கிறேன். ஆமாம்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பற்றி மிக்க மிக்க நன்றி.
நன்றி.